வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளில் காலியாக இருக்கிற பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த அறிவிப்பு வந்து மொத்தம் மூன்று விதமான பணியிடங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு பணியிடங்களுக்கும் கல்வி தகுதி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்த வரைக்கும் தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது. அவங்க குறிப்பிட்டுள்ள கல்வி தகுதிகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் டே டைரெக்டாக நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ விண்ணப்பிக்கலாம். சில வேலைக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ப்ளஸ் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன பதவிகள், என்னென்ன சம்பளம் தரப்போகிறாங்க, எத்தனை காலி இடங்கள், முன்னுரிமை ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எப்படி பூர்த்தி செய்வது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன, மற்ற அனைத்து விவரங்களையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதாவது எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தில் காலியாக உள்ள வேலையிடங்களுக்கு அறிவிப்பு இதுதான். தருமபுரி மாவட்டத்தில் என்னென்ன பதவிகள்னு பார்ப்போம். எஸ்டிஎல்எஸ், அதாவது senior tuberculosis laboratory supervisor, S T L S, இந்த பதவிக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ சயின்ஸ் சப்ஜெக்டோட படிச்சிருக்கணும், வித் டிப்ளமோ அல்லது சர்டிஃபிகேட் கோர்ஸ்ன்னு M L M L T medical laboratory technology அல்லது அதுக்கு சமமான படிப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அனுபவம் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாக்டீரியாலஜிக்கல் லேபரேட்டரி ஆஃப் ரெப்யூட்டட் புகழ்பெற்ற நிறுவனத்தில் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும். அது போக கண்டிப்பாக வந்து டூ வீலர் லைசன்ஸ் வந்து வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கூடுதல் தகுதி பொறுத்த வரைக்கும் one year experience in R N T C P ஒர்க்கில் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன், இந்த வேலைக்கு மாதம் வந்து பதிமூணாயிரம் சம்பளம். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் இன்டர்மீடியட், அதாவது ப்ளஸ் டூ அண்டு டிப்ளமோ அல்லது certificate course in medical laboratory technology M L T recognised by D M E, இந்த இன்ஸ்டிடியூட்டில் ரெகனைஸ் பண்ண இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் முடித்திருக்க வேண்டும். கூடுதல் தகுதி வந்து L T minimum two years experience of working in bacteriological laboratory புகழ்பெற்ற நிறுவனத்தில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும். காலியிடங்கள் பொறுத்த வரைக்கும் இரண்டு அறிவிச்சிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா tuberculosis health visitor T B H V, இந்த வேலைக்கு வந்து மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி முந்நூறு. கல்வி தகுதி வந்து plus two with science subject. அது போக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எம்பிடபிள்யூ அல்லது எல்ஹெச்வி அல்லது ஏஎன்எம் அல்லது tuber health visitors recognised course வந்து முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கூடுதல் தகுதி வந்து ட்ரைனிங் கோர்ஸ் ஃபார் எம்பிடபிள்யூ அல்லது ரெகக்னைஸ்டு சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் வந்து முடித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கூடுதல் தகுதி இருக்கிறவர்கள். காலியிடங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது அப்ளிகேஷன் ஃபார்மேட்டோட சான்றிதழ் நகல்கள் அது நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணிடுங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று மற்றும் ஆறு ரூபா வந்து ஸ்டாம்ப் ஒட்டிய உங்கள் அட்ரஸ் போட்டு ஒரு கவர் பத்துக்கு நாலு சைஸு கவர் வந்து கண்டிப்பாக நீங்கள் இணைக்கணும். இன்னைக்கு கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எங்கே சப்மிட் பண்ணணும்னா துணை இயக்குனர் மருத்துவ பணிகள், காசநோய் பிரிவு, மாவட்ட காசநோய் மையம், இஎல்இபி ஹாஸ்பிட்டல் கேம்பஸு, குப்பூர், தருமபுரி எழுநூற்றி நாலு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். நிபந்தனைகள் பொறுத்த வரைக்கும் இது வந்து தற்காலிக பணி தான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ எப்போவும் வந்து பர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க. சுய விருப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் வந்து கண்டிப்பாக நீங்கள் கு குறிப்பிடணும், கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் நேர்காணல் அல்லது எழுத்து தேர்வு நேர்காணல் அல்லது எழுத்து தேர்வு மூலம் உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லெட்டர் அனுப்புவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளி இந்த வேலைகளை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுக்கல. நீங்களே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மேட் ரெடி பண்ணி டைப் பண்ணி அனுப்பலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்புகள் யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.